கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய துவாவை பார்க்க போகிறோம். ரொம்பவே வந்து சிறந்த துவான்னு சொல்லலாம். இதை ஓதுவதனால உங்களுடைய உலக ஆசைகள், நமக்கு எத்தனையோ ஆசைகள் இருக்குல்ல, காசு வேணும்னு இருக்குது, அதே மாதிரி கவலை போகணும், நமக்கு தேவை நிறைவேறணும், பொருள் வாங்கணும், வீடு வாங்கணும், எல்லாமே இருக்குது. இந்த உலகத்தில் நமக்கு இல்லாத ஆசைகளா? ஏன்னா நம்ம வாழக்கூடிய காலத்தில் மற்றவங்களாம் எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க, எல்லாரும் வந்து ஜம்முன்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கும்? வருத்தமாக, ஏக்கமாக, கவலையாக தான் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வீடு இருக்குது, அவங்களுக்கெல்லாம் நல்ல வாழ்க்கை இருக்குது, அவங்களாம் நல்லா சுற்றி பார்க்குறாங்க, அவங்கெல்லாம் பாரு எப்படி சம்பாதிக்கிறாங்க, எனக்கு பின்னாடி தான் வந்தாங்க, அவங்களுக்கு வேலை கிடச்சிருச்சு, எனக்கு பின்னாடி தான் வந்தாங்க, கல்யாணம் ஆச்சு அவங்களுக்கு, ஆனால் அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு. இந்த மாதிரி பார்க்கும்போது நமக்குள்ள நிறைய ஏக்கங்கள், கவலைகள், குறைகள் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த ஒரு துவாவை ஓதிங்க, அல்லாஹ் வந்து உங்களுக்கு உண்டான அந்த நல்லது இருக்குது பாருங்க. அந்த நல்லது அப்படிங்கிறது வந்து அது எப்படி வேணா இருக்கலாம். அதை ஒட்டு மொத்தமாக நம்ம எப்படி சொல்லலாம்னா ரிசுக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ரிசுக்குங்கிறது உணவு மட்டும் கிடையாது. நமக்கு கிடைக்கக்கூடிய வேலை ரிசுக்கு, நமக்கு கிடைக்கக்கூடிய சம்பாதனை ரிசுக்கு, நமக்கு கிடைக்கக்கூடிய ஆடை ரிசுக்கு, நல்ல வாழ்க்கை ரிசுக்கு, குழந்தைகள் ரிசுக்கு, வாழ்வாதாரம் ரிசுக்கு, வாழ்க்கையில் நடக்கக்கூடிய வந்து ஒவ்வொரு நிகழ்வுகளும் கிடைக்கக்கூடிய அனைத்து நிஹ்மத்துகளும் நம்ம ரிசுக்குன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ரிசுக்கை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய துவாவாக இது இருக்கும். அதே நேரத்தில் அந்த ரிசுக்கு எங்கே இருக்குது? அல்லாஹ் வந்து நமக்கு வச்சிருக்கான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அது இன்னும் நம்மள இடத்துல முழுசாக வந்து அடையலை, அது வேற எங்கேயோ இருக்குது, தூரமாக இருக்குது. அதை இழுத்துட்டு வரக்கூடியதாக இந்த அமல் இருக்கும். இந்த துவாவை நீங்கள் ஒரு முறை ஓதுங்க, எந்த நேரம் வேணால் ஓதலாம். தொழுகைக்கு பின்னாடி தான் ஓதணும், தொழுகிறவங்க தான் ஓதணும்லாம் கிடையாது. தொழுகை இல்லாதவங்களும் ஓதலாம். நீங்கள் எந்த நேரம் வேணால் ஓதுங்க. நம்ம பொதுவாக துவாக்கள்லாம் ஏதாவது ஒரு நேரம் காலையிலையோ இல்லை வந்து முக்கியமாக அசுருக்கு பின்னாடியோ, காலையில் கூட வந்து எல்லாருக்கும் வேலை இருக்கும், அசுருக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஃப்ரீ இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம ஓதுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி நீங்கள் எந்த நேரம் வேணால் இந்த துவா ஓதிக்கலாம். இப்போ நான் அந்த துவா போடுறேன் பாருங்கள். அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி ஃபிஸ்ஸமாஇ ஃபஅன்சில்ஹு அப்படின்னா, யா அல்லாஹ் என்னுடைய ரிசுக்கு வானத்தில் இருந்தால் பூமிக்கு கொண்டு வா அப்படின்னு நம்ம கேட்குறோம். அதாவது நீ எனக்கு கொடுக்கலான் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் இருக்கே, நான் கேட்டுட்டு இருக்கிறேனே அந்த விஷயங்கள்லாம், அதெல்லாம் எங்கே இருக்குது? வானத்தில் இருக்கா? அப்போ பூமிக்கு கொண்டு வந்தா யா அல்லான்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல நம்ம கேட்குறோம். அடுத்தது அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி ஃபில்லர்லி ஃபஅஹ்ரிஜ்ஹு அப்படின்னா, யா அல்லாஹ் அது பூமியில் இருந்தால் எனக்கு வெளியே கொண்டு வா. வானத்தில் இருந்தால் என்ன பண்ண சொன்னோம்? பூமிக்கு கொண்டு வாண்டோம். பூமியில இருந்தால் என்ன பண்ண சொல்கிறோம்? அதாவது மண்ணுக்கடியில் இருக்கா, அதை வெளியே கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல நம்ம சொல்கிறோம். எனக்கு நீ கொடுக்க வேண்டிய அந்த விஷயம் இந்த பூமிக்குள்ளே இருந்தால் அந்த பூமியிலிருந்து எனக்கு வெளியே கொண்டு வந்து என் கையில் கொடுன்னு நம்ம கேட்குறோம். அடுத்தது அல்லாஹும்ம இன்கான ரிசிக்கி பஈதன் ஃபகர்ரிபுஹு, அது தூரமாக இருந்தால் எனக்கு பக்கத்தால் கொண்டு வந்து கொடு அப்படின்னு கேட்குறோம். ஏன்னா அது இன்னும் நமக்கு கிடைக்காம இருக்குது, அது எங்கே இருக்குது? தூரமாக இருக்கா? அப்போ அது எனக்கு நீ என்ன பண்ணு, பக்கத்தால் கொண்டு வந்து கொடுன்னு கேட்குறோம். அடுத்தது அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி முஅஸ்ஸிரன் ஃபயஸ்ஸிர்ஹு, அது வந்து ரொம்ப சிரமமானதாக இருந்தால் எனக்கு லேசாக்கி வைன்னு நம்ம சொல்கிறோம். இதுக்கு அர்த்தம் என்ன? இப்போ சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை வருமானம் அப்படிங்கிறது இலகுவாக அமையும், சிலருக்கு ரொம்ப கஷ்டமாக அமையும். ஒரு ஈஸியான ஒரு விஷயத்தை சேர்ந்து சம்பாதிக்கிறதும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வேலையை தேடி சம்பாதிச்சு சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்போ அல்லாஹ் வந்து அவர்களுக்கு ரிசுக்கை இலகுவாக்கி வச்சுருக்கான், இவர்களுக்கு ரொம்ப வந்து கடுமையாக்கி வச்சுருக்கான். அதனால தான் சொல்கிறோம், நம்ம என்ன சொல்கிறோன்னா அது ரொம்ப கடுமையாக இருந்தால் எனக்கு லேசாக்கி வை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல நம்ம கேட்குறோம். அதுக்கப்புறம் அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி ஹராமன் ஃபதஹிர்ஹு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீ கொடுக்கக்கூடிய அந்த ரிசுக்கு ஒருவேளை அறஹாமா எனக்கு இருந்திருந்தா, அதாவது நான் ஏதாவது ஒரு வழியில் தவறு செய்து அதை வந்து ஏர்ன் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் அதை நீ எனக்கு என்ன பண்ணு, தூய்மையாக்கி கொடுன்னு நம்ம கேட்குறோம். ஏன்னா ஹராமானதை கொண்டு புசித்தவர்கள் அவர்களுக்கு மறுமையில் நரக நெருப்பு இருக்குது. அதனால ஹராமானதை கொண்டு என்னுடைய வாழ்வாதாரம், வசதி, வருமானம், சாப்பாடுன்னு எதையும் கொடுத்துறாது, அதை ஹலாலாக்கி வைன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல கேட்குறோம். கேட்டுட்டு கடைசியாக பி ஹக்கி லுஹாயிக்க வ பஹாயிக்க வ ஜமாலிக்க வ குவத்திக்க வ குத்ரத்திக்க அல்லாஹும்ம ஆத்தினி மா ஆத்தைத்த இபாதக ஷாலிஹீன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக ஓதி முடிக்கணும். இதற்கு அர்த்தம் என்னன்னா, யா அல்லாஹ் உன்னுடைய பிரகாசத்தை கொண்டு, வெளிச்சத்தை கொண்டு, அழகை கொண்டு, கண்ணியத்தை கொண்டு, சக்தியை கொண்டு, உன்னுடைய நல்லறிவை கொண்டு எனக்கு அதை எல்லாத்தையுமே கொடுத்துரு அப்படின்னு கேட்குறோம். நம்ம கேட்டோமே நம்மளுடைய ரிசுக்கு அது எங்கே இருக்குதுன்னு சொன்னோம். வானத்துல இருந்தா பூமிக்கு கொண்டு வா, பூமியில இருந்தா வெளியே கொண்டு வா, சிரமமாக இருந்தா லேசாக்கி வை, ஹராமாக இருந்தா ஹலாலாக்கி வை, கஷ்டமாக இருந்தா தூரமாக இருந்தா பக்கத்தில் ஆக்கி வைன்னு நம்ம கேட்டோமே. இது எல்லாத்தையும் நீ ஆக்கி வை. எப்படி ஆக்கி வைக்கணும்னா உன்னுடைய அழகு, அறிவு எல்லாவற்றையுமே கொண்டு உன் கண்ணியத்தை கொண்டு அது எனக்கு வந்து என்ன பண்ணு, கொடுத்துடு அந்த ரிஸ்க்கை அப்படின்னு நம்ம கேட்குறோம். அப்படி நம்ம கேட்கும்போது நம்ம கேட்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே, சாப்பாடு, வருமானம், குழந்தை, வாழ்க்கைன்னு நீங்கள் என்னெல்லாம் கேட்குறீங்களோ அத்தனையுமே இதில் அடங்கி உங்களுக்கு அது விரைவில் அல்லாஹுடைய கிருபையை கொண்டு கிடைத்துவிடும். இதை நீங்கள் ஒரு முறை ஓதிவாங்க, எந்த நேரம் வேணால் ஓதலாம். ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஓதிவாங்க. இது பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.